இருபத்தொரு வருஷத்துக்கு முன்னாடி ரம்மாண்டு இயக்குனர் சங்கர் சார் அவர்கள் வந்து எனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த வாய்ப்பு கொடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்ங்க சார் இருபத்தொரு வருஷத்துக்கு அப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் நடித்த படத்தில் எனக்கு நடிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு ஸோ அந்த ரெண்டாவது வாய்ப்புக்கு இன்னும் கூடுதலாக ஒரு நான் நன்றி சொல்லியிருக்கிறேன் சார் तैंक्यू सो मच फिर इंडिटेन सर ठेंटी वन इये कट दाँ थैंकू सो मच फिलीवि मी मुख्यमंत्री से नंबर और पढ़ा ना अवस्य वीन पाटे मुझे अल्विक ना उपयोग कादल पढ़ा सहत நிறைய பேர் கேட்பாங்க ஒரு படத்தில் வந்து என் ஒரு ஒரு கதாபாத்திரத்தில் நடிக்கிறீங்க ஒரு நடிகனாக இருந்தப்போ உங்களுக்கும் நிறைய உங்களோட பிலீஃப்ஸ் இருக்கும் உங்கள் கதாபாத்திரம் வேறு மாதிரி வச்சிருப்பாங்க இந்த கதாபாத்திரம் எங்களோட எவ்வளோ சேர்ந்து போகுது எவ்வளோ முரணாக இருக்குதுங்கிற மாதிரி கேட்பாங்க எனக்கு தெரிஞ்சு இந்த கடந்த இந்த வருஷத்தில் நான் நடித்த படங்கள்ல நிறைய என்னோட பர்சனல் கேரக்டர் இந்த कथापा ना पाक इतना चाहे अंड इट वेरी वेरी ब्यूटिफुल एक्पीर अदापात्र में इट्स ए वेरी पर्सनल रोजॉ पड़े ना चय कम स्टूडेंट ना और कमलहासिक ना और வானபி கமலஹாசன் கூட நான் சொல்லியிருக்கேன் ஏன்னா எனக்கு இது ஞாபகம் இருக்கிற நாளில் இருந்து எல்லாமே கமல் சேர் கமல் சேர்ன்னு சொல்லி தான் வந்தது அண்ட் கமல் சேர்ந்தவரைக்கும் எந்த படத்தையும் என்ன என் கூட நடிச்சது இல்லைன்னு நான் சொல்லுவேன் ஆனால் என் கூட அவர் என்னோடய ஃபர்ஸ்ட் படத்துலேயும் நடிச்சிட்டு இருக்காரு பிகாஸ் நான் இது வரைக்கும் எப்போ ஞாபகம் ஃபேஸ் பண்ணாலும் ஒரு எட்டு முடியாத உயரத்துலேருந்து அவர் என்னை கூடவே வழிந்தாமிச்சுட்டே கொண்டு ஸோ நான் எப்படி ஒரு டேரக்டர் சாங்கரோட ப்ராடக்ட்டோ அதே மாதிரி நான் கமல்ஹாசனோட சீரன் ஸோ தேங்க்யூ கமல் சார் ஃபார் எக்ஸிஸ்டிங் நீங்கள் இல்லைன்னா ஒரு நடிகனாக நான் இல்லை அண்ட் இந்த படத்தில் அதான் இந்த ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துருப்பீங்க நான் இவருக்கும் சின்ன வயசுலேருந்து கமல்ஹாசன் படம் எல்லா ட்ரெய்லரும் பார்த்துருக்கேன் அந்த ட்ரெய்லரில் நான் எங்கேயும் பார்க்க முடிஞ்ச ஒரு தருணம் நான் வந்து என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு தருணம் வந்து அண்ட் மறுபடியும் அந்த அந்த மூமெண்ட் எனக்கு கொடுத்ததுக்கு சங்கர் சார் ரியல் ஐ நெவர் ஃபர்கேட் பிஸ் சார் அண்ட் பிகாஸ் எனக்கு கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் சங்கர் சருக்கும் கமல் சார் அவ்வளோ பிடிக்கும் நிறைய நாள் ஷூட்டிங்கில் நான் வந்து இயர்ந்து போய்ட்டு சங்கர் சார் கிட்ட டேரக்டர் ஸ்டேண்டில் போயிட்டு சரி அந்த மாதிரி கமல்தாசன் நடிச்சிருக்காரு சார்னு சொல்லுவேன் ஜோ எனக்கு எப்படி இருந்துக்கும் யோசிப்பார் போய் நடிகர் அப்படின்னு என்ன சொல்லி அவர் வெரைட்டி வருவார் போய் ஷூட்டிங்கில் அண்ட் இந்த மாதிரி பல இன்சிடென்ட்ஸ் இந்த படத்தை நான் சொல்லிகிட்டே போகலாம் பட் இந்தியன் டூ இஸ் அ வெரி இம்பார்ட்டன்ட் இந்த காலகட்டத்தில் அவனுக்கு இருந்தால் அவங்க இருந்தால் எப்படி இருக்கும் அவன் திரும்ப மறணவையா அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நிஜமாவே அவன் திரும்ப ஒன்றா எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ அண்ட் தாக்கா வராது அப்பதை விட போகிறாரு அதை மட்டும் நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க இந்த படத்தில் ஒர்க் பண்ண ஒவ்வொரு ஃபேவரேட் பட்டங்களுக்கும் எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் கேமரா மேன் சேலர் மியூசிக் டைரக்டர் அனிருத் திஸ் ஃபிலிம் இஸ் அ வெரி இம்பார்ட்டண்ட் ஃபிலம் ஃபார் ஆல் ஆஃப் ஃபர்ஸ்ட் அண்ட் நாங்கள் ரொம்ப ரொம்ப காதலர்ச்சி பண்ண ஒரு படம் இது இந்த படத்தை வந்து நிறைய பேர் இப்போ டிக்கெட் வாங்குகிற ரசிகர்களே வந்து எவ்வளோ மூடி பண்ணணும் எவ்வளோ வசூல் பண்ணணுன்னா அவங்களை அழைச்சிக்க நாங்கள் இருப்போம் இது நம்மளும் அந்த விளையாட்டில் சேர்ந்து போனோம் இந்த படம் வசூல் செய்யவில்லை நீங்கள் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ அதையும் தாண்டி லைக் ஆண்டு குணத்துக்கும் ரெச்சாந்தோ அவங்க போட்ட நம்பிக்கைக்கும் அவங்க போட்ட முதலீடுக்கும் ரொம்ப பெரிய இருக்கிற இந்த படம் கொடுக்கும்னு நான் நம்புறேன் இந்தியன் சினிமா முக்கியமாக தமிழ் சினிமாவுக்கு தேவையான ஒரு படம் திருப்ப காலகட்ட நேரம் கேட்ட ஸோ ஜூலை டுவெல்த் தாத்தா வராது கன்ஃபார்மாக இந்த படம் வந்து ஒரு ஹிஸ்ட்ரி படிக்க போகிற படமாக நான் தங்குகிறேன் ஸோ ஆஃப் ஆல் ஆஃப் அஸ் ಅವ್ರು ಇಂಡಿಯನ್ ಟೂ ಟೀಮ್ ಅವಾರ್ಡ್ ಇರೋ ಕೀಪ್ ಇವರ್ ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟೇಷನ್ಸ್ ವೆರಿ ಹೈ ಬಿಕಾಸ್ ಶಂಕರ್ ಸರೋ ಮ್ಯಜಿಕ್ಂದು ಕರಂಕಾಲ ಅವರು ಟೈಮ್ ಎತ್ತು ಪಕ್ಕ ಸರಿಕ್ರೆ ವಿರ್ ಬಿಟಿಂಗ್ ಫಾರ್ ಹಿಜಿಕ್ ಆನ್ ದ ಪಿಕ್ ಸ್ಕ್ರೀನ್ ಅಂಡ್ ಕೀಪ್ ಇರ್ ಎಕ್ಸ್ಪೆಕ್ಟೇಷನ್ಸ್ ಹೈ ಬಿಕಾಸ್ ಡೈರಕ್ಟರ್ ಶಂಕರ್ ಇಸ್ ಆಲ್ರೆಡಿ ಅ ಮೈಲ್ ಸ್ಟೋನ್ ಸೆಟರ್ ಅಂಡ್ ಅವರು ಕೂಡ ಕಮಲ್ ಸರ್ಕಾರ ಸೊ ದಿಲ್ಡ್ ಟು ಕೇಟ್ ಸ್ಟ್ರಾಂಗರಿ ಅಂಡ್ ಐ ಕಾನಿಟ್ ವೆಯ್ಟ್ ಫಾರ್ ಜುಲೈ ಟ್ವಲ್ ಅಂಡ್ ಈಗ ಬಂದು ಪಡೋಟ್ ಮಾಡೋದು ರೂಪಾಯಿ ನನ್ಗೆ ಪಡತ್ತ ಪತ್ತಿ ನೀವು ಆಡಿಯನ್ಸ್ ಎತ್ತಿ ನೇರ ಕಂಟೆಂಟ ಅಂಡ್ ಕಮಲ್ ಸರ್ ಅಂಡ್ ಶಂಕರ್ ಸರ್ ಗ್ಯಾರಂಟಿ ರೆಂದು ಪಬ್ಲಿಸಿಟಿಟಿ ಪ್ಮೋಷನ್ಸ್ ವಹಿಕಾ ಪ್ಲಾನ್ ವೆಚ್ಚಾ ಐ ವಾಸ್ ವೆರಿ ಇನ್ಸ್ಪೈರ್ಡ್ ಟು ಸೀ ದಟ್ ಪಬ್ಲಿಸಿ ಪ್ಲಾನ್ ಬಿಕಾಸ್ ಅವ ಪಡಿತಾ ಮಕ್ಕಂ ಅಂದ ಪಡೇ ಕರೆಕ್ಟ್ ಆಡಿಯನ್ಸ್ ಗೆ ಕೇಳ್ ಸೇರ್ ಕೊಡು ಅವರು ಎತ್ತಿಟ್ರು ಸೋ ಹ್ಯಾಟ್ಸ್ ಆಫ್ ಟು ಪೋಕೆ সাই এদিন বসে সো আলু সো মাতাগে